ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் கொண்ட வீடு தாங்க. லொக்கேஷன் பார்த்துடலாம். மாங்காடம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்குங்க. இது வந்து லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு thousand three hundred square feet building. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லாவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து மோட்டருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்தா மாதிரி அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிட் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா ஒரு அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லா ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாலு சைஸில் ஹாலோட சைஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து ஹாலோட வியூ காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் எவ்வளோ அழகாகவும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க டிவி யூனிட்டோட. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து டூ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது சிம்னி செட்டப்போட நல்லா அழகாகவே வந்து இந்த சைட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து எல்லா லேட்டஸ்ட் டிசைனில் ப்ரொஃபைல் ஆங்கிளில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைட்லேருந்து மறுபடியும் ஹாலுக்கு வந்தீங்கன்னா டிவி யூனிட்டு டிவி யூனிட் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பூஜை ரூம் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த சைடில் ஒரு வாஷ் பேஷன், இங்கே ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு காமன் பெட்ரூம்ங்க. டோர் வந்து லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் வித் இந்த இதுவோட உங்களுக்கு வந்து விண்டோ ஸ்க்ரீனோட உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட் வந்து இது பண்ணி கொடுத்துருவாங்க. லேட்டஸ்ட் டிசைனில் ஃபேன் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து பக்காவாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாகவே வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு எஃபெக்ட் தருதுங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டு ஸ்கைன்னுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இது வந்து இந்த இந்த ப்ரொவிஷன் வந்து இதில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். மேலே வந்து ஸ்கைக்கு ஓப்பனாக இருக்கும். நல்ல ஒரு வெளிச்சம் காற்று சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைடில் இது வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் ஒரு டோர் லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வால்பேப்பர்லாம் ஒட்டி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங்க்கு தனியாக ஒரு யூனிட்டும் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற மாதிரி வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. ரோட் சைட் பால்கனி பால்கனி பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். ரோட் சைட் பால்கனி பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம இன்னொரு பெட்ரூம் பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதில் ரெண்டு மேலே இருக்க ரெண்டு பெட்ரூம்லேயும் ரெண்டுத்துலேயும் காட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே டிவி ப்ரொவிஷன் வந்துருங்க. அழகாக காட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஃபிட்டிங் எல்லாம் ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோலாம் எடுத்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.